ஈசனடி போற்றி, நந்தியடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே அடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னடி சீரார் வந்துடும் தேவனடி போற்றி, ஆராத இருமும் கருமலை போற்றி, திருமல கிருமணர் பூங்குழல் போற்றி, உத்தர நித்தோல் போற்றி, கரும்புருவச் சிலை போற்றி, கவனியர்க்கும் பால் சொந்த ரசம் போற்றி, இருமணமுலத்தின் அடுத்தான் நங்கை பிராட்டி அருமநகை போற்றி, ஆரண நூறம் சிரமடிகள் போற்றி போற்றி, புலிகோன் பிடித்த புலிகோன் கடல் போற்றி, ஆலிமிசை கல்முத பிரணந்த விராடி போற்றி, வாடி திருநாவலூர் வன்தொண்டர்பதம் போற்றி, ஊழிமணி திருவாதவூர் திருத்தாள் போற்றி போற்றி.
போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேத்தே நின்ற எவனடி போற்றி, மாயப்பிறப்பிற்கும் மன்னடி போற்றி, சீரார் புறந்தும் தேவனடி போற்றி, யாராத இருமும் கருமலை போற்றி, திருமண பூங்குழல் போற்றி, உத்திரி திருத்தோள் போற்றி, அரும்புருவச்சிலை போற்றி, கவனியருக்கு ரசம் போற்றி, போற்றி, பிடித்த புலியர்கோன் போற்றி, ஆளுமிசை போற்றி, வாடி திருநாவலூர் வன்தொண்டர் போற்றி, ஊழிமலை திருவாத ஒரு திருத்தாள் போற்றி போற்றி,
அன்பர்கள் புஷ்மாசேவன் அம்பலவான பெருமான் சிமிழர்கள் போற்றி போற்றி.
போற்றி.
சிற்றம்பலம். காழியில் தோன்றிய கருணையே போற்றி, சிவபாத இருதயர் செல்வா போற்றி, பகவதியார் பெருபாலகா போற்றி, கவுனியரு உலந்தர் காவலா போற்றி, செந்தமிழ் சிறக்க ஒரு சேயே போற்றி, தாதையொடு பொய்கை சார்ந்தாய் போற்றி, சிவனுமாங்குமையோடு சேர்ந்தான் போற்றி, உமையவள் ஞானப்பால் ஊட்டினால் போற்றி, பெருகிய ஞானம் பெற்றாய் போற்றி, தோளுடை பாடல் தொடுத்தாய் போற்றி, அம்மையோடப்பனை காட்டினாய் போற்றி, திருநெறி தமிழ்பண் செப்பினாய் போற்றி, தந்தை தோளூர்ந்த மைந்தா போற்றி, கோலக்கா கூடி பாடினாய் போற்றி, கொத்தாளம் அங்கே பெற்றாய் போற்றி, திருத்தலம்பலவும் சேர்ந்தாய் போற்றி, பாணர் யாழிசையுடன் பாடினாய் போற்றி, கூத்தந்தில்லையில் கூடினாய் போற்றி, நற்றாங்கு பாடி கழித்தாய் போற்றி, ஆடினாய் எனும் பண் பாடினாய் போற்றி, திருமுதுகுன்றம் சேர்ந்தாய் போற்றி, மாறன் பாடியே மகிழ்ந்தாய் போற்றி, அறத்துறை சார்ந்த அழகா போற்றி, அத்தன் சிவீர் எங்கருளினான் போற்றி, உடையுடன் சின்னமும் கொடுத்தான் போற்றி, எந்தை ஈசன் என்று எம்பினாய் போற்றி, குவலி வேதியர் கையம் போக்கினாய் போற்றி, ஐந்தெழுத்து மந்திரம் அருளினாய் போற்றி, காழிவரு சொல்வேந்தர் கண்டாய் போற்றி, அப்பரென அவரசை அழைத்தாய் போற்றி, இருவருமாய் தலப்பயணம் ஏகினீர் போற்றி, மழவன் மகள் பிணி தீர்த்த மைந்தா போற்றி, செங்குன்றூர் பிணி விளக்கும் செல்வா போற்றி, அவ்வினைக்கு இவ்வினை பாடும் அண்ணா போற்றி, பட்டீச்சரம் பணி பாடனே போற்றி, முத்துப்பந்தர் பெற்ற முதல்வா போற்றி, திருவாவடுதுறை மரபினாய் போற்றி, நாலடி மேல் வைப்பங்கு நவின்றாய் போற்றி, ஆயிரம் பொன் அறநளிக்கப் பெற்றாய் போற்றி, தாதையற்க பொன்னை தந்தாய் போற்றி, பாணர் தாய் தருமபுரம் படர்ந்தாய் போற்றி, ஆழடங்கா கவியங்கே இசைத்தாய் போற்றி, மாதர் மடப்பொடி பாடி மகிழ்ந்தாய் போற்றி, நீலடக்கல் விருந்தாக நேர்ந்தாய் போற்றி, சிறுத்தொண்டர் பணியேற்றுச் சென்றாய் போற்றி, திருமருகல் வணிகன் மடம் தீர்த்தாய் போற்றி, வணிகன் மகன் மடம் முடித்து மகிழ்ந்தாய் போற்றி, திருப்பாடூர் சேர்ந்து துதி செய்தாய் போற்றி, முருகர் திருமடம் சென்றிருந்தாய் போற்றி, நாவரசராரூர் மகிமை நவின்றார் போற்றி, திருவாரூர் சென்று துதி செய்தாய் போற்றி, வாகீசருடன் மழலை மகிழ்ந்தாய் போற்றி, வீடுதனில் காசுபடி பெற்றாய் போற்றி, வாசதீர் காசருளக் கேட்டாய் போற்றி, தொண்டர் வசி பொற்காசால் துடைத்தாய் போற்றி, கடம்பூரில் கடையர் பணி ஏற்றாய் போற்றி, நாவரசனுடன் மறைக்காடு உந்தாய் போற்றி, நற்கதவம் நாவரசர் திறந்தார் போற்றி, திறந்த கவாடம் மூடச் செய்தாய் போற்றி, மாமதுரை அழைப்பு வர மகிழ்ந்தாய் போற்றி, கூடல் நகர் சமன் நீங்க குறித்தாய் போற்றி, நாவரசர் கோள் நிலமென வென்றார் போற்றி, தோழர்வாட் அவர் தமக்கே கொடுத்தாய் போற்றி, தென்மதுரை அடியருடன் சேர்ந்தாய் போற்றி, அமணர் செய்யும் தீமையெல்லாம் அறிந்தாய் போற்றி, வளவர் கோன் பாவை பணி மகிழ்ந்தாய் போற்றி, குளச்சரை செய்தொண்டில் மனம் குளிர்ந்தாய் போற்றி, திருநீற்றால் சென்னன் சுரம் தீர்த்தாய் போற்றி, அனல் புனல் வாதம் கிடந்த அண்ணா போற்றி, சிவனரியே தழைக்க அருள் செய்தாய் போற்றி, பெண்மையின் பெருமை பேசினாய் போற்றி, நீற்றொளி பரப்பிய நேசனே போற்றி, மன்னவன் கூணை மாற்றினாய் போற்றி, பாண்டியும் சிவநெறி பரப்பினாய் போற்றி, பூந்துருத்தி சிவிகையோடு புகுந்தாய் போற்றி, சிவிகையை சுமந்தப்பர் சென்றார் போற்றி, எங்குற்றார் அப்பரென இசைத்தாய் போற்றி, இங்குற்றேரெனக் கேட்டு பணிந்தாய் போற்றி, பரணடியார் அன்பு கண்டு ஆர்த்தார் போற்றி, ஆண்பனை ஓத்தூர் அடைந்தாய் போற்றி, ஆண்பனை பெண்பனை ஆக்கினாய் போற்றி, கொள்ளம்பூதூர் புகுகினாய் போற்றி, வெள்ளத்துரோட பழுத்தாய் போற்றி, திருந்தளிச்சேரியில் சேர்ந்தாய் போற்றி, சாரி முத்தனைவில் சதுரா போற்றி, ஒற்றியூர் பாடிய உலகோய் போற்றி, மயிலை மேவிய மறையோய் போற்றி, கபாலிகழல் பணி கண்ணா போற்றி, பூம்பாவை செய்தி புகன்றாய் போற்றி, மட்டிட்ட புன்னை வாய் மலர்ந்தாய் போற்றி, பின்பு பூம்பாவையாய் எழுந்தது போற்றி, கண்ணப்பெருகாலத்தை கண்டாய் போற்றி, சாதாரி பாடிய சதுரா போற்றி, மூல இலக்கிய மொழி முதல்வா போற்றி, மாலை மாற்றருடைய மன்னா போற்றி, மொழி மாற்றுரைத்த முனிவா போற்றி, ஏகபாதம் புகழ் என்றாய் போற்றி, எழுகூற்றருக்கை இசைத்தோய் போற்றி, சக்கரமாற்று சொல் சதுரா போற்றி, வழிமொழி இசைத்த வள்ளலே போற்றி, திருமணப்பருவம் சேர்ந்தது போற்றி, பெருமணநல்லூர் திருமணம் போற்றி, நம்பாண்டார் மகள் நாயகா போற்றி, செந்தழல் சிவமெனத் தேர்ந்தாய் போற்றி, நமசிவாயே சொல் நவின்றாய் போற்றி, இறையருட் சோதியம் அடைந்தாய் போற்றி, போற்றி போற்றி நின் பொன்னடி போற்றி.
என்ன போட்டு ஒரு தவறு மூணு போட்டு
திருவடிகள் போற்றி, அருள்மிகு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, அருள்மிகு வீணாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, அருள்மிகு சித்திவிநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி, ஓம் அருள்மிகு நீலகண்ட யாழ்ப்பாணர் திருவடிகள் போற்றி போற்றி.
பஞ்சபுராண பாட்டு, பஞ்சபுராண பாட்டு.
முதல் ஒவ்வொரு திருமுறையும் முதல் மூணு திருமுறைகள் ஒன்று
கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பள்ளூர் பெருமணம் பாட்டுமை ஞாயிற்றிலே சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேய நம்பானே.
ரெண்டாவது
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன்.
எதுலையா?
3 1 3 1.
1 2 3 திருஞான சம்பந்தர் மட்டும் பாடு.
துஞ்சிருள்
மூணாம் திருமுறையா?
துஞ்சிருள் நின்ற நடமாடி மிகுந்தோரணபுரம் மேவிய மஞ்சனையும் வணங்கி திருஞான சம்பந்தர் சொல்மாலை தஞ்சமென நின்று இசைந்து மொழிந்தளியார்கள் தடுமாற்றம் மஞ்சம் இல்லார் நெஞ்சம் இருள் நீக்கி அருள் பெற்று வளர்வாரே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினுள் விளைந்த ஆரமுதே மொய்மையே பெருக்கிப் பொழுதினை சுருக்கும் பொழுத்தலை புலையன எந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
14ஆம் திருமுறையை
சிற்றம்பலம். ஒளிவளர் ஒளிவளர் விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு போல் கடந்ததோர் உணர்வே உழைவளர் பழுங்கேன் தரளுமணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அலைவரல் உள்ளத்தே ஆனந்தக்கனியே அம்பலமானரங்காத வெளிவளர் சிவ கூத்தகம் தாயை கொண்ட நீ விளம்புமா விளம்பே.
நம்ம செல்போன் எங்க? செல்போன் எங்க?
உழல் ஒளி யாழ் ஒளி கூத்தொழி எத்தொழி எங்கும் குழாம் பெருகி விளவொளி விண்ணளவு சென்று மிகுதிராரூரில் மலவடையாட்கொளி வெளியாளாய் மனம்சை குடிப்பிறந்த பல அடியாருடன் கூடி அம்மானுக்கே பல்லாண்டு பொழுதுமே.
எந்தெந்த மொழியில
வேதனைகளை தோங்க
14ஆம் திருமுறையை அவருடைய பாட்டு.
பார் மண்டலத்தினில் பன்னிரு பேரோடு மண்ணி நின்ற நீர் மண்டல படைப்பறை பிரமாபுரம் நீரணிந்த கார் மண்டல கண்டத்தின் தடந்தோளன் கருணை பெற்ற தார் மண்டல மணி சம்பந்தன் மேவிய தன்பதியே.
கேட்கணும். கடைசி பாட்டு திருஞான சம்பந்தர் கடைசி பாட்டு. நல்லூர் பெருமன்னன் வேதனை.
வேதநெறிதலை தோங்க மிகு சைவத்துறை வழங்க பூத பரம்பரை பொழிய வாய் மலர்ந்தத சீரவய புகழி திருஞான சம்பந்தர் பாதமல தலை கொள்ளி திருத்தொண்டு பரவுவான்.
காரார் மிடற்றாயலி சூழ்தரு பொற்கடுக்கை தாரார் புயனே சிவகாம சௌந்தரிக்கோர் தீரார் மணவாளாயந்தன் குல தெய்வமே பாராய் கடைக்கண் எனது எண்ணம் பலிக்க இன்றே.
காளிநகர் சிவபாத இருதயர்ந்த கவனியர்கோன் அமுது உமையால் கருதி ஊட்டும் ஏழிசையின் அமுதுண்டு தாளம் வாங்கி இலங்கை நித்திரைச் சிவி இசையேறி வாழும் முயலகனகற்றி பந்தரி ஐந்து வளர்கிளி விற்று அரவின்பிடம் மருகல் தீர்ந்து வீழிநகர் காசியில் மறைக்கரவம் பிடித்து மீனவன் மேனியில் செம்பு விடுவித்தாரே. ஆர் எரியற்றிழந்த ஏழவை முன்னேற்றி ஆற்றினிலும் ஏழு எதிர்போய் அணையை ஏற்றி ஓர் அமணர் ஒளியானை கழுவிலேற்றி ஓது திருப்பதிகத்தால் ஓடம் ஏற்றி காலோடும் விரிசுத்தம் தலையில் ஏற்றி தாயகப்பனையில் முதுகணிகள் ஏற்றி ஈரமிலா அங்கன் உயிர் எய்த ஏற்றி இளங்கு பெருமணத்து அரணை எய்தினாரே. வான்மிகளார் மன்னன் பொருள் நான்மறை அறங்கள் ஓங்க நட்டம் வேண்டுமென்க உலகமெல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
வளையை வணங்காய்
காலை தலக்கிடங்கு
தலைவனை வளையை வணங்காய் தங்கால் காண்பிங்களோ கடல்
தலையே நீ தன்னை
காண்பிங்களோ செவியால் கேட்பிங்களோ
முதலிட்டு
மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உள்போர்த்து
யானைக்கு போற்றே பெய்வாள் காட்டகத்தானே வாயே வாழ்த்துகின்றாய்
வாயே வாழ்த்து கண்டாய் நெஞ்சே நீ.
கையால் கூட்டிச் சொல்லி கண்ணி மாமலர் கூடி நின்று கையால் கூட்டிச் சொல்லி
சிறுமான் நேந்தித்தன் சேவடிக்குச் சென்றங்கு இருமாந்திருப்பன்களோ தேடி கண்டு கொண்டேன். திருமாலொடு நான்முகனும் தேடி தேடுறா தேவனே என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
யார் இருக்கிறாங்க? பரிமாற எல்லாரும்.
ஏய், இங்க போய்.
சிவாய சிவாய நம
படத்தை வச்சிருக்கீங்க.
சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய.